இளம் ஆலிம்களில் இறுதி உரை அருமை சகோதரர் மௌலவி மொஹியுத்தீன் அப்துல் காதிர் Jeelani Almahdhi பிகாம் தம்பி இவர்களும் ஆலிம் பட்டம் பெற்றிருப்பதோடு பிகாம் பட்டதாரியாக வந்திருக்கின்றார்கள். கணிப்பிற்குரிய அருமை சகோதரர் தர்மம் செய்வோம் இறையருள் பெறுவோம் என்ற தலைப்பில் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றேன். தம்பி முகமது ரியாஸ் அவர்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين، أما بعد. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கு கூடியிருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தகுதிமிக்க தலைவர், அமீனுல் உம்மா என்று மகுடம் சூட்டப்பட்ட புனிதர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் தந்தை டாக்டர் வி எஸ் அன்வர் பாதுஷா உதவி ஹஜ்ரத் கபிலா அவர்களுக்கும், மேடையிலே கண் குளிர்ச்சியாக, கண்களுக்கு குளிர்ச்சியாக, மண் குளிர்ச்சியாக வீற்றிருக்கக்கூடிய அபுத்தலாயில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஜ்ரத் கிப்லா அவர்களுக்கும், இன்னும் இப்பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும், இங்கே கூடியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், சிறியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் என உங்கள் அத்துணை நபர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்தவனாக தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனின் மூலமாக சொற்களாகவும், தனது திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக வாழ்க்கை பாடமாகவும் வாழ்க்கை நெறிமுறைகளை இரண்டு கோணங்களாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறான். அந்த இரண்டு கோணங்களில் முதலாவது ஹுகூக்குல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய கடமைகள். இரண்டாவது ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய கடமைகள். அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் எந்த அளவிற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டுமோ அதுபோன்று அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலேயும் நாம் அதிகம் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு வலியுறுத்துகிறார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்ட விசுவாசிகளை அறிமுகப்படுத்துகிற பொழுதே சூரத்துல் பகராவிலே இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவான். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் அவர்களுக்கு வழங்கிய ரிஸ்கிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள், தான தர்மங்கள் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லித் தருகிறார். மேலும் நான்காவது ஜுசுவினுடைய துவக்கத்திலே இப்படி சொல்லுவான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு பிடித்த நீங்கள் விரும்பியதையெல்லாம் தான தர்மம் செய்யும் வரையிலும் நீங்கள் புண்ணியம் பெற முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். எனவே அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தான தர்மங்கள் என்பது நாம் ஏழைகளுக்கும் யாசகர்களுக்கும் ஏதோ மனிதாபிமானமாக போட்டுவிட்டு போகுவதல்ல. அல்லாஹ் அப்படி சொல்லவும் அல்ல. ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லுகிறார். ஹுகூக் என்றால் உரிமை. அதாவது அல்லாஹ் ஒரு சிலருக்கு வசதியை கொடுத்திருக்கிறான், ஒரு சிலருக்கு வறுமையை கொடுத்திருக்கிறான். அந்த வசதியில் வசதி கொடுக்கப்பட்டவர்களினுடைய பொருளாதாரத்தில் அவர்களுடைய செல்வங்களிலே ஏழைகளுக்கும் பங்கு இருக்கிறது, உரிமை இருக்கிறது. எனவே வசதியுள்ளவர்களே, அவர்களுக்கு சேர வேண்டிய தான தர்மங்களை நீங்கள் முறையாக கொடுத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறார். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமானுடைய அடையாளமாகவே இந்த சதக்காவை தான் சொல்லுகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தான தர்மங்களின் முக்கியத்துவத்தை குறித்தும் அது போன்ற இந்த சதக்காவின் மூலம் கிடைக்கக்கூடிய பலாபலன்களை குறித்தும் அதிகமாக பேசியிருக்கிறார்கள். பெருமானார் சொல்லுவார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி. நாம் ஒரு மனிதன் தன் சகோதரருக்கு உதவி செய்யக்கூடிய காலமெல்லாம் வல்ல ரஹ்மான் உங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார். எனவே சதக்கா செஞ்சா காசு போயிடுமே என்று பார்க்காதீர்கள். சதக்கா செய்ய செய்ய இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான். நாம் கொடுக்க கொடுக்க இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான். இதுதான் நம் இஸ்லாத்தினுடைய நியதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்லுவார்கள், யார் ஒரு சகோதரனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக நடந்து செல்கிறாரோ அந்த நடைப்பயணம் இருக்கிறது அல்லவா, அது என் மஸ்ஜிது நபவியிலே என் மஸ்ஜிது நபவியிலே ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட மேலானது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களை யோசிக்கிறோம், ஒரு இஅ்திகாஃப் என்பது இபாதத், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. அந்த இபாதத்தை காட்டிலும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவை முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசுவார்கள், இந்த சதக்கா செய்வதனால் என்னென்ன பலாபலன்கள் இருக்கிறது என்பதையும் பேசுவார்கள். முதலாவதாக சொல்வார்கள், தடுப்பாள் பலா, பலா முசீபத்துகளை இந்த சதக்கா தடுத்து தடுக்கும்.
ஹதீஆ, நாம் செய்யக்கூடிய பாவங்களை இந்த சதக்கா அழிக்கும். இறைவனுடைய கோபத்திலிருந்து இந்த சதக்கா நம்மை பாதுகாக்கும். தொடர்ந்து சொல்வார்கள், அம்ராலுல் கல்பியா அம்ராலுல் ஜஸதியா என்று சொல்லக்கூடிய உள்ளம் ரீதியான உடல் ரீதியான அனைத்து நோய்களையும் இந்த சதக்கா அகற்றும் என்றார்கள். பரக்கத்துல் மால், நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத்து வேண்டுமா, சதக்கா செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஸ்கியத்துன் நஃப்ஸ், உடல் தூய்மை வேண்டுமா, நம்முடைய உள்ளம் தூய்மை பெற வேண்டுமா, சதக்கா செய்யுங்கள் என்றார்கள் பெருமானார். உச்சகட்டமாக சொன்னார்கள், ஜன்னத்து நயீம் என்று ஒரு சுவனம் இருக்கிறது. அந்த ஜன்னத்து நயீமுடைய சுவனத்திலே நான்கு வகை மக்கள் இருப்பார்கள். அதிலே ஒரு வகையினர்கள் அல் முத்தஸத்திக், அல்லாஹ்வுக்காக சதக்கா செய்யக்கூடியவர்கள். என் அன்பிற்குரியவர்களை யோசிக்கிறோம், இப்படி பேசக்கூடிய பெருமானார் வாழ்க்கையில எப்படி இருந்திருப்பார்கள்? நிறைய தலைவரை பார்க்கிறோம், அவங்க பயான்ல மட்டும் அவங்களுடைய பேச்சுல மட்டும்தான், அரசியல்வாதிகள்லாம் பேச்சுல மாத்திரமே அவர்கள் நன்க நன்று நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கையிலே ஜீரோவாக இருப்பார்கள். ஆனால் நம் உயிரும் உயிரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை பேசினார்களோ அதுபடிதான் வாழ்ந்தார்கள். வாழ்ந்ததை தான் பேசினார்கள், பேசியதை தான் வாழ்ந்தார்கள். எனவே பெருமானாரினுடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கிறோம். பெருமானாரின் அந்தஸ்து என்ன? உலகிலேயே சிறந்தவன் மனிதன், லட்சோப லட்ச படைப்பில் சிறந்தவன் மனிதன். இந்த மனிதனிலேயே சிறந்தவன் அறிவாளி, அறிவாளிகளில் சிறந்தவன் முஃமின், முஃமின்களிலேயே சிறந்தவர் அமல் செய்யக்கூடியவர், அமல் செய்யக்கூடியவர்களிலேயே சிறந்தவர்கள் வலிமார்கள், அவுலியாக்கள். அந்த அவுலியாக்களிலேயே சிறந்தவர்கள் நுகபாக்கள், அதை விட சிறந்தவர்கள் நுஜபாக்கள், அதை விட சிறந்தவர்கள் அபுதால்கள், அதை விட சிறந்தவர்கள் அன்வார்கள், அதை விட சிறந்தவர்கள் அவுதார்கள், அதை விட சிறந்தவர்கள் ஆரிஃபீன்கள், அதை விட சிறந்தவர்கள் குத்துபுமார்கள், அதை விட சிறந்தவர்கள் தாபியீன்கள், தாபியீன்களை விட சிறந்தவர்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களில் சிறந்தவர்கள் அன்சாரிகள், அன்சாரிகளை விட சிறந்தவர்கள் முஹாஜிரீன்கள், அதை விட சிறந்தவர்கள் சுஹதாக்கள், சுஹதாக்களை விட சிறந்தவர்கள் சித்திகீன்கள். ஒரு நபிக்கு ஒரு சித்திக்கு தான் இருக்க முடியும். அந்த சித்திகீன்களை விட சிறந்தவர்கள் நபிமார்கள், அதை விட சிறந்தவர்கள் முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்கள், அதை விட சிறந்தவர்கள் உலுல் அஸ்மி என்று சொல்லக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆறு நபர்களை விடவும் சிறந்தவர்கள் தான் நம் உயிருக்கும் உயிரான உயிரும் மேலான காத்தமுன் நபியின் சய்யிதுல் முர்சலீன் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா கோமான் நபிகள் பூமான் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களை யோசிக்கிறோம், இந்த அந்தஸ்தை பெற்ற பெருமானார் உலகத்திலே எந்த அளவிற்கு சதக்கா செய்திருப்பார்கள்? பெருமானாரை அல்லாஹ் ஒரு இடத்திலே பாராட்டுகிறான். குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல ரசூலுக்கு அவார்டு கொடுக்கிறான், ஒரு அவார்டு. அது எதற்காக என்று நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம். நாயகமே, நீங்கள் அதிகமாக தொழுத காரணத்தினாலோ, அதிகமாக நோன்பு வைத்த காரணத்தினாலோ, அதிகமாக குர்ஆனை ஓதிய காரணத்தினாலோ உங்களுக்கு பாராட்டு வழங்கவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம். நிச்சயமாக நபியே நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணமிக்கவராக இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானாரின் பண்பு என்ன, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சஹீஹுல் புகாரியினுடைய முதல் பாபு கைஃபகான பதுல் வஹி என்று, அதாவது வஹியினுடைய ஆரம்ப நிலையிலே இருக்கக்கூடிய ஹதீசுகளை குறித்து வரும். அந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையிலே கல்வத் இருக்கக்கூடிய நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். வந்ததும் முதல் முறை பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்ததும் அவர்கள் நடுங்கி விடுவார்கள், பயந்து விடுவார்கள். வீட்டிற்கு செல்லுவார்கள். ஹதீஜா அம்மாவிடம் சமீலூனி யா ஹதீஜா, என்னை நீ போர்வையால் போர்த்த ஹதீஜா என்று சொல்லுவார்கள். அந்த நேரத்திலே பயத்தில் துடிக்கக்கூடிய பெருமானாருக்கு ஹதீஜா அம்மா என்ன வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா? என்ன ஆறுதல் வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா? அன்பிற்குரியவர்களை யோசிக்கிறோம். கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாம் நபியே நாயகமே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? இன்னக லதஸிலுர் ரஹ்ம, நிச்சயமாக நீங்கள் உறவை பேணி வாழுகிறீர்கள். வ தஹ்மிலுல் கல்ல, பிறர் கஷ்டங்களை நீங்கள் சுமக்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவருக்கும் இயலாதவருக்கும் நீங்கள் சம்பாதித்துக் கொடுக்கிறீர்கள் நாயகமே. எனவே அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். எனவே அந்த இடத்தில் அல்லாஹ் சொன்னதும் நற்குணத்தை தான் கூறினான். இந்த இடத்திலே ஹதீஜா அம்மா சொல்லுவதும் ஏழைகளுக்கெல்லாம் பெருமானார் உழைப்பு கொடுப்பார்கள். எந்த அளவுக்கு நான் இமாம் கஸாலி எழுதுறாங்க தன்னுடைய இஹ்யாவுடைய கிதாபில, லா யபீது இன்தஹு தீனார் வலா திர்ஹம். பெருமானாருடைய கையில நைட்டு வந்தால் அவர்களிடத்தில் தீனாரும் திர்ஹமும் இரவு தங்காது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, அந்த பணத்தை செலவழிக்காமல் செலவழிக்காமல் என்றால் தான தர்மங்கள் செய்யாமல் பெருமானார் தூங்க மாட்டார்கள். ஒரு ஒரு சில நேரத்துல பெருமானாருக்கு அந்த பணம் இருந்து யாரும் ஆட்கள் கிடைக்கவில்லை என்றால், யாசகர்களோ ஏழைகளோ யாரும் கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வார்கள் தெரியுமா? வீட்டுக்கே வர மாட்டாங்க பெருமானார். சாலையில அங்கிருந்து சுத்திட்டு யாராவது கிடைச்சால் கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்ப அந்த மனநிலை அந்த மனநிலையிலே உள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவிற்கு பெருமானார் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயர்ந்த பண்பை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் யோசிக்கிறோம். பெருமானாரே இப்படிதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செதுக்கிய சஹாபாக்களும் பெருமானாருக்கு கீழே நம்மை விட உயர் மட்டத்திலே இருப்பார்கள் அல்லவா? அந்த சஹாபாக்களையும் நாம் யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுவான், வயோதீரூன அலா அன்ஃபுஸிஹிம் வயோதீரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அல்லாஹ் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்களை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் சொல்லுவான், அந்த சஹாபிகளுக்கு அவர்களுக்கே ஒரு தேவை இருந்தாலும் அவர்களின் தேவைக்கு அவர்கள் முற்படுத்த மாட்டார்கள், தன் சகோதரர்களின் தேவைக்கு தான் அவர்கள் முற்படுத்துவார்கள் என்பதாக சொல்லுகிறார். எனவே சஹாபாக்களின் வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கிறோம். சஹாபாக்களின் காலம் அது. கடுமையான மரண நோயால் ஒருவர் பாதிக்கப்படுகிறார். ஊர்ல இருக்கிற எல்லாமே சொல்லிட்டாங்க, உங்களுடைய நோய் வந்து தீரவே தீராது, இது தீராத நோய் என்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருவர் மட்டும் சொல்லுகிறார், உங்க நோய் தீருவதற்கு, உங்க நோய் குணமாகுவதற்கு ஒரே ஒரு வழி இருக்கு. அது என்ன வழினா, ஒரிஜினல் தேன், பியூர் தேன் இருந்தால் உங்கள் நோயை குணப்படுத்திடலாம். ஆனா என்ன பிரச்சனைனா, அந்த ஒரிஜினல் தேன், ஒரிஜினல் தேன் நம்மளுடைய ஊர்ல இருக்கவே இருக்காது, கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லிவிட்டு அதற்கான தீர்வை அவர்களே சொல்லுகிறார்கள். இந்த குறிப்பிட்ட இடத்தை கூறி குறிப்பிட்ட நாளை குறித்து, இந்த இடத்துக்கு இந்த நாளில் நீங்க போனீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய படை பரிவாரத்தோடு வருவார்கள், அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க, நீங்க போய் வாங்கிட்டு வந்துருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப இப்ப அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு குறிப்பிட்ட நாளில் ஒரு டப்பாவை எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள் செல்கிறார்கள் அந்த இடத்திலே வருகிறார்கள், வந்து எதிர்பார்க்கிறார்கள். கொஞ்ச நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய படை பரிவாரங்கள் பிரம்மாண்டமாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு ஒட்டகமும் வருகிறது. அந்த ஒட்டகத்துக்கு வலது பக்கத்திலே ஒரு தேன் கொத்தும் இடது பக்கத்திலே ஒரு தேன் கொத்தும் தொங்கிக் கொண்டு வருகிறது. பார்க்கிறார்கள், மகிழ்கிறார்கள். அருகிலே வந்ததும் அமீருல் முஃமினீன் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் கடுமையான நோயால பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய நோய் தீரவே தீராதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் தேன் எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அதை நான் மருந்தா யூஸ் பண்ணிப்பேன், என்னுடைய உயிர் பிழைப்பதற்கு அது காரணமாகிடும், எனக்கு கொஞ்சம் தேன் தரீங்களா என்று கேட்டார்கள். வாரி வாரி வழங்கிய உஸ்மான் ரலியல்லாஹு கொடுக்காமலே இருப்பார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவர்களின் பணியாளரிடம் ஒருவரிடம் சொன்னார்கள், அந்த ஒட்டகத்துல ரெண்டு தேன் குத்துல ஒரு தேன் குத்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்துருங்கன்றாங்க. ஆனால் அந்த பணியாளருக்கு மனசு கேட்கல, என்னடா அவரே ஒரு டப்பா தேனி கேட்கிறாரு, நம்ம எஜமா ஒரு தேன் குத்து கொடுக்க சொல்றாங்களே என்று மனதிலே வைத்துக் கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கிட்ட சொன்ன திட்டு விழும். உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னார்கள், எஜமானவர்களே, ஒரு தேன் கொத்து கொடுக்குறீங்களே, ஒரு தேன் கொத்து கொடுத்தா இரண்டாவது தேன் கொத்து இருக்கிறது அல்லவா, அது பேலன்ஸ் இல்லாம கீழே விழுந்துருமே என்று சொல்ல உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படியா, அப்படின்னா அந்த ரெண்டு பேர் மட்டும் எடுத்து அவங்க கொடுத்துருங்கன்ட்டாங்க. இப்ப என்ன செய்வது என்று தெரியல தெரியவில்லை அந்த பணியாளருக்கு. மீண்டும் சொன்னார்கள், இல்லை எஜமானவர்களே, அந்த ரெண்டு பேர் கொஞ்சம் நம்ம கொடுத்தாலும் அவங்க நடந்து வந்திருக்காங்க பாவம், அவங்க எப்படி எடுத்துட்டு போவாங்க? அப்படியா? இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படியா, அப்புறம் அந்த ஒட்டகத்தோட சேர்த்து கொடுத்துருங்கன்ட்டாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்ப அந்த பணியாளர் எதுக்கு நமக்கு உண்டு, நம்ம ஒட்டகத்தோடு கொடுத்துருவோம்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்களை வழி அனுப்பணும். அவங்க போனதுக்கு பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹு அந்த பணியாளர்கிட்ட கேட்டாங்களாம், பணியாளரே, ஒரு தேன் கொத்து கொடுக்கும் போதே கேள்வி கேட்டீங்க, ரெண்டு தேன் கொத்து கொடுக்கும் போதே கேள்வி கேட்டீங்க, ஒட்டகத்தோட கொடுக்க சொல்லும் போதே கேள்வி கேட்டீங்கன்னு நினைச்சேன், எதுவுமே கேட்கலையே, என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்போ அந்த பணியாளர் சொன்னாரா, இல்லை எஜமானே, நான் அப்பயும் கேள்வி கேட்கலான்னு தான் இருந்தேன், நீங்க ஒட்டகத்தோட கொடுக்குறீங்களே, ஒட்டகத்தோட கொடுத்தால் அவங்களுக்கு ஓட்ட தெரியுமா ஓட்ட தெரியாதான்னு தெரியலையே என்று கேட்கலான்னு இருந்தேன். ஒருவேளை நான் கேட்டிருந்தால் ஒருவேளை நான் கேட்டிருந்தால் சொல்ல முடியாது, என்னையே நீங்க டிரைவரா அனுப்புறான்னு அனுப்பி வச்சிருக்கீங்க, அதனாலதான் நான் யாரிடமோ நான் அதனால்தான் நான் வாய் மூடி மௌனமாக இருந்தேன் என்று சொல்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசிக்கிறோம், சஹாபாக்களின் அந்த வாரி வாரி வழங்கிய அந்த கைகளை முத்தமிடுவதற்கே நாம் எல்லாம் தவம் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு வாரி வாரி வழங்கிய அந்த நியதியே அலாதியானது. அன்பிற்குரியவர்களை யோசிக்கிறோம். இப்படி அதாவது வசதி வாய்ப்பில் மிகவும் உச்சத்தில் இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, ஆக அடிமட்ட ஏழை அலி ரலியல்லாஹு. வா வீட்டுல ரொம்ப வறுமை, அதிகமான வறுமை. எந்த அளவுக்குனா வீட்டிலே உண்ணுவதற்கு உணவும் இல்லை, தன்னுடைய குழந்தைகள் பட்டினியிலே வாழுகிறார்கள். அந்த நேரத்திலே அம்மா பாத்திமா என்ன சொன்னார்கள் தெரியுமா? கணவர் அவர்களே, என்னுடைய புடவையை எடுத்து இதை மார்க்கெட்டில் வித்துட்டு வாங்க, வித்துட்டு வந்தா அந்த காசுல நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் சொன்னாங்க. அந்த நேரத்துல புடவையை எடுத்துக்கொண்டு அதிகாரி எல்லாம் மார்க்கெட்டில் செல்கிறார்கள். சென்று விற்கிறார்கள். கையில ஆறு தீனார் வருகிறது. ஆறு தீனாரை பாக்கெட்டில வைத்துக் கொண்டு வருகிறார்கள். நடந்து வந்து கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு ஏழை குறுக்கிட்டு அவருக்கு பாக்கெட்ல எவ்வளவு இருக்குன்றதெல்லாம் தெரியாது. அவங்க கரெக்டா கேட்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களே, நானும் கடுமையான வறுமையிலே இருக்கிறேன், எங்களுடைய வீட்டிலே உண்ணுவதற்கு உணவு இல்லை என்பதாக சொல்லக்கூடிய நேரத்துல அலி ரலியல்லாஹு யோசிக்காமல் அந்த ஆறு தீனாரை எடுத்துக் கொடுத்து விடுவார்கள். எடுத்துக் கொடுத்து விட்டு வந்து கொண்டிருப்பார்கள். ஒருவர் ஒட்டகத்தை மேய்த்துக் கொண்டு வருவார். அவர் கேட்பார் அலி ரலியல்லாஹுவிடம், அலியே, என் ஒட்டகத்தை வாங்கிக் கொள்கிறீர்களா? ஒரு தீனார் கூட இல்லாம இருக்காங்க அலி ரலியல்லாஹு. என்கிட்ட காசு எதுவுமே இல்லையே, நான் எப்படி வாங்குறது? உங்ககிட்ட காசு யாரு இப்ப கேட்டா ஒட்டகத்தை எடுத்துக்கோங்க, கடனா அப்புறமா காசு கொடுங்க என்பதாக சொன்னார்கள். அப்ப ஒட்டகத்தை எவ்வளவு காசு ரேட் எவ்வளவுன்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இது நூறு தீனார். அப்ப எடுத்துக்கொண்டு அப்படியே வருகிறார்கள் வருகிறார்கள் வருகிற வழியிலே இன்னொருவர் வருகிறார், குறுக்கிடுகிறார், உங்கள் ஒட்டகத்தை நான் வாங்கிக் கொள்ளலாமா என்று கேட்கிறார். தாராளமாக. அப்ப அவங்க கேட்கிறாங்க, அலி ரலியல்லாஹு எவ்வளவு ரேட்டு?
அலி ரலியல்லாஹு வியாபாரம் வியாபாரத்திலே உச்ச, அதாவது அறிவாளி, மிக பெரும் அறிவாளி அலி ரலியல்லாஹு. அவங்க சொன்னாங்க, நம்ம சொன்ன கம்மியா சொல்லிடுவோம், அவங்களே சொல்லி சொல்லுவோம் என்று நீங்களே ரேட்டு சொல்லுங்க. அப்ப அவங்க ஒட்டகத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, இது ஒரு நூத்தி அறுபது தீனார் தேரும் என்று நூத்தி அறுபது தீனாரை கொடுத்தார்கள். ஒட்டகத்தை வாங்கினார்கள். இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். நூத்தி அறுபது தீனார் கையில இருக்கிறது. முதலில் வந்தவர் வந்து விட்டார். அலிரலில்லா கையில காசு இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு ஒரு நூறு தீனார் கடன் தரணுமே என்று கூறிய போது அலிரலில்லா அவர்களுக்கு நூறு தீனாரை தந்துவிட்டார்கள். தந்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கையில் அறுபது தீனார் இருக்கிறது. ஆசையோடு ஆவலோடு வீட்டுக்கு வருகிறார்கள். அம்மா பாத்திமா, அம்மா பாத்திமா, குர்ஆனினுடைய ஒரு வசனம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்து விட்டதம்மா, வாழ்க்கையிலே நடந்து விட்டது. அல்லாஹ் கூறினான் அல்லவா, யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ, யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ அதுக்கு பத்து மடங்கு கூலி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொன்னான் அல்லவா. நான் அந்த ஏழைக்கு ஆறு தீனார் கொடுத்தேன் அம்மா, சதகா செய்தேன். அந்த ஆறு தீனாருக்கு பகரமாக அதுக்கு பத்து மடங்காக அல்லாஹ் எனக்கு அறுபது தீனாரை கொடுத்து விட்டான் அம்மா. வாருங்கள் வாருங்கள், பெருமானாரிடத்திலே சென்று இந்த விஷயத்தை சொல்லலாம் என்று போனார்கள். பெருமானாரை வாசப்படியிலே நின்று சொல்லலாம் இருக்கிற போது பெருமானார் நிறுத்தி, அலியே வியாபாரம் எல்லாம் நல்லபடியா முடிந்ததா என்று கேட்டார்கள். அதிர்ந்து போனார்கள். பிறகு சொன்னார்கள் பெருமானார், அந்த நசீபுல் மலாயிகா, நீங்கள் மலக்குமார்களால் உதவி செய்யப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒட்டகத்தை விற்றார்கள் அல்லவா, அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உங்களிடம் ஒட்டகத்தை வாங்கினார்கள் அல்லவா, அவர்கள் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். எனவே அந்த நசீபுல் மலாயிகா, நீங்கள் மலக்குமார்களால் உதவி செய்யப்பட்டிருக்கிறீர்கள் அலியே என்று செல்லுங்கள், செல்லுங்கள் என்பதாக சொல்லிவிடுவார்கள். எனவே அன்பிற்குரியவர்களை யோசிக்கிறோம், சதக்கா செய்வதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, சதக்கா எந்த அளவிற்கு முக்கியமானது. ஆரம்பத்தில் சொன்னது போல் சதக்கா என்பதுதான் நாம் அவர்களுக்கு வழங்கிய ரிசுக்கிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் என்பதால் அல்லாஹ் சொன்னான். இது ஈமானின் அடையாளம். எனவே நாமும் சஹாபாக்களை போல் சஹாபாக்களை போல் அதிகமாக தான தர்மங்களை செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. நாமும் கொடுத்து பிறரையும் சதக்கா செய்வதற்கு தூண்டுவோமாக. நம்முடைய வாழ்க்கை பிறர்களுக்கும் வாழ்க்கையாக ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். புதிய இளம் மௌலவி முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் மிக அற்புதமான ஒரு உரையை தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இளம் இளம் ஆலிம்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தை நான் பொதுவாக சிறு பிள்ளைகள், எங்களது பிள்ளைகள் பெயர்களை போடணும் என்பது மனசுல ஒரு கவலை இருக்கும், ஒரு துவாரம் இருக்கும், பிள்ளைங்க நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கவலை இருக்கும். அதே போல அவங்க சிறப்பா அழகா பேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேரண்ட்ஸ் உள்ளத்துல துவா செய்யணும். ஆனா உண்மையிலேயே மாஷா அல்லாஹ் அவங்க கொடுக்கப்பட்ட நேரம் கால் மணி நேரம் தான். ஆனா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நேரம் கொடுத்தாலும் அவன் ஒண்ணு மட்டும் தெரியுது, இவங்களை வச்சு ஒரு செகண்ட் நேரத்துல மாஷா அல்லாஹ் முடிக்க முடியுங்கிற அளவுக்கு மிக அற்புதமான ஒரு உரையை தந்திருக்கிறார். எல்லாருமே எல்லாம் அல்லாஹ் ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். ஓகே, அடுத்த ஜெனரேஷன் ப்ராப்பர் சேனல்ல வந்துகிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற ஒரு மனநிறைவு தான். எல்லாம் வல்ல அல்லாஹ் பிள்ளைகளின் கல்வி ஞானத்தை அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அவர்களின் ஒழுக்கத்தை அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அவர்களின் அமல்களை அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அவர்களுடைய இக்லாஸுகளை அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. இந்த சமூகத்திற்காக அவர்கள் அனை- அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த தீனுக்கும் சமுதாயத்திற்கும் சேவை செய்யக்கூடிய நசீபை இந்த பிள்ளைகளுக்கும் இவர்களை போன்ற அனைத்து ஆளுநர்களுக்கும் அல்லாஹ் முழுமையாக வழங்குவானாக. என்று உளப்பூர்வமாக துஆ செய்கின்றேன். அடுத்தபடியாக நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய சைஃபுல் மகளிர் அரபிக் கல்லூரியின் முதல்வர், சுன்னத்துல் ஜமாஅத் கொள்கையினை தமிழ் பேசும் உலகெல்லாம் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கவிஞர் பெருமானார் மௌலானா மௌலவி அல்-ஹாஃபிஸ் அல்-ஹான் டாக்டர் எம் ஷேக் அப்துல் வாஹப் ஜலாலி பிஹெச்டி ஹஸரத் அவர்கள் உயர்மொழி போதிக்கும் உயர் பண்புகள் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்கள். அவர்களுக்கு நமது இணையமைச்சர் டாக்டர் சாஹிப் அவர்கள் கொண்டாடி.